அன்பின் வடிவங்களே, உங்களுக்கு கண்கள் இரண்டாயினும் பார்க்கும் தொழில் ஒன்றை மட்டுமே அவை செய்கின்றன. காதுகள் இரண்டாயினும் கேட்கும் தொழில் ஒன்றை மட்டும் செய்கின்றன. ஆனால் வாய் ஒன்றாக இருந்தாலும் உண்ணல், சொல்லல் என்ற இரு தொழில்களை செய்கிறது. ஆகவே அதை அடக்கி வைக்க வேண்டும். தவறாமல் சேவை செய்யுங்கள். காட்டிற்கு சென்று கடும் தவம் புரிவதை விட கண்ணற்றவரின் களிப்பிடித்து வழிகாட்டுதல் சாலச் சிறந்தது அல்லவா? தீய எண்ணங்கள் வேண்டாம். கடும் ஜுரம் கண்டவனுக்கு கற்கண்டும் கசக்கும். தீய எண்ணங்களை கொண்டவனுக்கு இறைவன் நாமமும் எட்டிக்காயாய் தோன்றும். பிறர் தவறு செய்யும் போது மட்டும் உங்கள் கண்கள் பூத கண்ணாடி அணிந்து கொள்கின்றன. வாய் ஒளிப்பெருக்கியாய் விடுகிறது. அன்பின் வடிவங்களே, காவி உடுத்தி காசிக்கு செல்வதை விட ஆவி துடிக்கும் நோயாளியின் அருகில் சென்று உதவுதல் மேலானது. எல்லா இடத்திற்கும் ஒளி தரும் குத்துவிளக்கு தனக்கடியில் நிழலோடு இருக்கிறது. பிறருக்கு உதவும் பெரியோர் தமக்கென்று எதையும் செய்து கொள்வதில்லை. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அன்பு மலர் போல் மென்மையானது, காமம் முள் போல் கொடியது. மலரை பறிப்பவன் முள் குத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். அன்பை செலுத்தும் போது காமம் கலக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். உடலில் வலி ஏற்பட்டால் ஐயோ என்றாவது பிதற்றிக் கொண்டு ஆறுதல் அடைகிறோம். வாழ்வில் துன்பம் ஏற்படின் இறைவன் பெயரை கூறினால் எவ்வளவு ஆறுதல் அடையலாம் என்பதை எண்ணி பாருங்கள். கடவுளை காண வேண்டும் என்றால் ஞானம் என்னும் கதவை திறந்து அஞ்ஞானம் என்னும் திரையை கிழித்தால் பேர் ஆனந்தத்தின் பிறப்பிடத்தை காணலாம். அதுவே கடவுள். அன்பின் வடிவங்களே, தொட்டியில் தண்ணீர் நிரம்பி இருந்தாலும் தானாக கொட்டாது. குழாயை திறந்துவிட வேண்டும். அன்பு மனத்தினுள்ளே நிரம்பி இருந்தாலும் நற்செயல்களினால் அதை திறந்துவிட வேண்டும். தூற்றினால் துவண்டு போகாமலும் போற்றினால் பெருமிதமடையாமலும் கடமையை தவறாது செய்பவனே உயர்ந்தவன்.